அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம பார்த்துருக்கிற இந்த 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம். முதல்ல திருச்சி. தமிழகத்திலேயே முதன்முறையாக காலை உணவு வங்கி திட்டம் தொடங்கப்பட்ட இடம் வந்து பார்த்தோம்னா திருச்சி. ஆபரேஷன் மகிழா சுரக்ஷா. ஆபரேஷன் மகிழா சுரக்ஷா என்பது ரயில்வே பாதுகாப்பு படையினுடைய ஒரு முன்னெடுப்பு. அடுத்தது சேஃபர் ஃபுட் பெட்டர் ஹெல்த். 2022ஆம் ஆண்டு உலக உணவு பாதுகாப்பு நாளுக்கான கருப்பொருள் சேஃபர் ஃபுட் பெட்டர் ஹெல்த். அடுத்தது பிரிவு 263. இந்திய அரசியலமைப்புடைய பிரிவு 263 படிதான் மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் நிறுவப்பட்டது. அம்மீட்டர், அதாவது பாய்கின்ற மின்னோட்டத்தை ஆம்பியரில் அளவிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கருவி அம்மீட்டர். ஸோ எங்க சோதிக்கணுமோ சோதிக்கப்பட வேண்டிய மின் சுற்றுல இந்த அம்மீட்டரை தொடர் இணைப்பில் தான் இணைச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் வேறு சில 5 வார்த்தைகளையும் அதற்கான கருத்துக்களோடும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.